Hello friends, welcome to our channel. முடியை எப்போவுமே கருகருன்னு வச்சுக்கிறதுக்கும் வளர்கிற முடி நல்ல அடர்த்தியாக நீண்டு வளரவும் ஹேர் ஃபால் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகும். இளநரைகளுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். நிரந்தரமாகவே முடியை நல்ல கருமையாக மாற்றி நரைமுடிகள் வராமல் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ஹேர் டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஜேடி நைஸ்டி சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த hair dye cum hair pack ready பண்ணுறதுக்கு நமக்கு வெந்தயம் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நைட்டே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். மினிமமாக ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறின பிறகு நம்ம அதை வந்து அரைச்சிக்கலாம். வெந்தயம் ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும். முடியோட வேர்களை நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுனால வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக நீண்டு வளரும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஹேர் ஃபால் இருந்தாலும் அந்த முடி கொட்டுற பிரச்சனையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். தலையில் டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்காது. ஸோ பொடுகு தொல்லையினால் அதிகமாக அரிப்பு இருக்குது, ஹேர் லாஸ் இருக்குனாலுமே அதுவுமே வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வெந்தயம் நம்ம ஊற வச்சது தண்ணி அப்படியே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு வெந்தயத்தை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நீங்கள் ஊற வைக்கிறது வெறுமனே தண்ணி நார்மல் வாட்டர் வச்சு ஊற வச்சாலும் சரி, இல்லை அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை சேர்த்து கூட ஊற வைக்கலாம். ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு தண்ணி இருக்க மாதிரி அதை அப்படியே வந்து ஊற வச்சுக்கலாம். நீங்கள் சோக் பண்ணும்போது அது நல்லா உறிஞ்சிரும். ஸோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம ஹேர் டை ப்ரிப்பரேஷன் அப்போ தேவைப்படும். ஸோ வெறுமனே வாட்டர் ஆட் பண்ணாமல் இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் ஆட் பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு இது கூடவே சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள், ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். கற்பூரவள்ளி இலைகள் ஸ்கேல்ப்பை நல்லா கிளியராக வச்சுக்கிறதோட சளி பிரச்சனை வராமலும் ப்ரிவெண்ட் பண்ணும். ஏன்னா வெந்தயம் இன்னும் ஒரு இன்க்ரீடியண்ட்டும் நம்ம சேர்க்குறது வந்து கொஞ்சம் குளிர்ச்சியானதாக இருக்கும். கற்பூரவள்ளி இலைகள் சேர்க்கும்போது இந்த தலைவலி, தலையில் நீர் கோக்கிற பிரச்சனைகளும் இருக்காது. அதோட இந்த ஹேர்டைக்கு நல்ல ஒரு கருமையை தரும். அந்த இலையோட சாறு நம்ம பயன்படுத்துறதுனால. அதோட இதுவுமே நம்ம ஸ்கேல்பில் ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இரிட்டேஷன் இருந்தாலும் அதையுமே சரி பண்ணி கொடுக்கறதோட முடி வளர்ச்சிக்குமே நல்லது. நான் ஒரு பதினஞ்சு இலை வரையும் இதை முன்னாடியே நல்லா அலசிக்கோங்க. நான் இந்த காம்போடு சேர்த்து அலசிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் வந்து நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெந்தயம் ஊற வச்ச தண்ணி வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கால் கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது வெந்தயம் ஊறின தண்ணி அதிகமாக இல்லை அப்படின்னா நிறைய வாட்டர் ஆட் பண்ணிக்க வேண்டாம். நமக்கு வந்து கற்பூரவள்ளி இலையிலேருந்து கிடைக்கக்கூடிய சாறு ரொம்ப முக்கியம். நல்லா திக்கான ஒரு எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்கணும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். இப்போ வந்து அரைச்ச பிறகு இடையில நான் கொஞ்சமாக அந்த தண்ணி வெந்தயம் ஊற வச்ச தண்ணி சேர்த்துட்டு கடைசியாக இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் இந்த மிக்ஸி ஜார் அலசி ஊற்றுறதுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து அப்படியே நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப திப்பு திப்பியாக உங்களுக்கு வந்து முடியில் ஒட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஃபில்டர் பண்ணிட்டு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணி பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் துணியில் கூட பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இது நல்ல வழுவழுன்னு உங்களுக்கு திக்காக இருக்கும். நம்ம வெந்தயம் ஊற வச்சு அரைச்சதுனால. ஸோ நல்லா கம்ப்ளீட்டாக அழுத்தி விட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. மேலே வந்து நமக்கு நிற்கிறது தேவைப்படாது. அடியில் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேக் வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இந்த ஒரு ஹேர் பேக் மாதிரி கிடச்சிருக்கு. இது நீங்கள் ஹேர் பேக் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ஹேர் க்ரோத் கிடைக்கணும், முடி கொட்டுற பிரச்சனை மட்டும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை ஒரு ஹேர் பேக் மாதிரி போடலாம். முடி அதிகமாக கொட்டுது, தலையில் சீப்பு போட்டாலே நிறைய முடி கையோடு வருது அப்படின்னாலுமே வெந்தயம் ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். ஹேர் லாஸை வந்து கம்ப்ளீட்டாக குறைக்கக்கூடியது. ஸோ நம்ம இதில் வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால இந்த வீடியோவில் இந்த பேக், இந்த லிக்விடை வச்சு நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இரும்பு பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு இரும்பு வெசலாக இருந்தாலும் அதில் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்ல கருமை தரும். முடியிலையும் நரைமுடிகள்லையும் பிடிச்சி வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். இதில் நான் ஃபஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு திரிப்பலா பொடி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். திரிப்பலா பொடி, கடுக்காய் பொடிலாம் சேர்த்த உடனே ஒரு மாதிரி கட்டி கட்டியாக பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடுக்கு மாறும். ஒரு லைட்டாக இருக்குது இல்லைங்களா, நல்லா டார்க் கலர் சாக்லேட் ப்ரௌன் கலருக்கு மாறும். அது வரையும் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆன பிறகு அடுத்து இது கூட ஒரு பொடி சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு வறுபட்டு எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் அடுத்து சேர்க்க போகிறது மருதாணி பொடி. மருதாணி வந்து இலைகளாக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மருதாணி பொடி நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் வரையும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹென்னா பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா போதும். இது கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடி சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த லிக்விட் இருக்குது இல்லைங்களா, ஃபில்டர் பண்ணது, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாலு ஸ்பூன் மருதாணி பொடி சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவு திரிப்பலா பொடி சேர்த்து வறுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஃபி பவுடர் கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய கிரே ஹேர் இருக்குன்றவங்க இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறி வர்றது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்து அந்த லிக்விடும் நல்லா திக்காகணும். ஸோ ஒரு ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்னஸ் ஆகிற வரையும் நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். இரும்பு கடாயில் நம்ம கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக நம்ம க்ரீன் கலரில் சேர்த்து அந்த லிக்விட் இந்த பொடியோடு சேர்ந்து நல்ல பிளாக் கலருக்கு மாறி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து சூடு பண்ணி யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்து டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கோல்டாகும். ஸோ இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கும் போது அந்த குளிர்ச்சி தன்மையை வந்து தவிர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ரெடியூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணி அளவு வந்து நல்லா சுண்டி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த ஹேர்டையோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
உடனே அப்ளை பண்ணுறதை விட இந்த அயன் கடாயில் நல்ல இந்த ஹேர் டை ஊறும்போது இன்னுமே கிரே ஹேரில் பிடிச்சி உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல கருமை நிறத்துக்கு மாறும். இப்போ இந்த ஹேர் டையை வந்து நம்ம கவர் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க டைட்டாக. ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் டை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் விடணுன்ட்டு இல்லை, நீங்கள் ஒவ்வொரு நைட் ஒரு நாள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி நைட் ஃபுல்லாக கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் விட்டுட்டேன். இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஹேர் நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வெறுமனே ஹேர் பேக்காக போடுறோம் அப்படின்னா ஆயிலி ஹேரில் போட்டால் நல்லது. பட் ஹேர் டைன்னும் பொழுது அந்த கலர் நல்ல முடியில் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரையாக நல்லா க்ளீனான ஹேரில் போட்டு விடணும். ஹேர் டை அப்ளை பண்ணும்போது க்ளவுஸ் இல்லைனா ப்ரெஷ் வச்சு நல்ல முடியை செப்ரேட்டாக பிரிச்சுட்டு உள்ளே இருக்க கிரே ஹேர்லாம் கவர் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. ஒன் ஹவருக்கு அப்புறமா ஷாம்பூ ஷியக்கா எதுவுமே போடாமல் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நேச்சுரலான ஹேர் டை போடும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கேல்பில் பட்டாலோ ஹேர் ரூட்ஸ்லலாம் பட்டாலும் எதுவுமே ஆகாது. ஏன்னா எல்லாமே வந்து இயற்கையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒவ்வொரு பொருளும் நம்ம சேர்க்குறதுல ஹேர் க்ரோத்துக்கும் சரி ஸ்கேல்ப்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்குமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். ரொம்ப வந்து திக்காக இருக்க மாதிரி இருக்குது. அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க. அதனால தான் வந்து நம்ம காய்ச்சி எடுக்கும் போதே ஆஃப் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போதே கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா நம்ம ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா முடியில் சரியாக ஒட்டாது. எந்த ஏஜில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். இந்த ஹேரையை நீங்கள் கண்டினியூவாக வாரத்தில் ஒரு நாளாவது அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது க்ரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வளர்கிற முடியும் நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக வளர்கிறதோட ஹேர் ட்ரையும் ஆகாது. இதை அப்ளை பண்ண பிறகும் ஹேர் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.